பதினைந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாடாளுமன்றில் நடைபெற்ற வெளிவிவகார அமைச்சு தொடர்பான விடயதானத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆற்றிய உரை. மேற்கோள் ஆரம்பம். கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினரே, வெளிவிவகார அமைச்சு தொடர்பான தலைப்பின் கீழ் இன்று பேசுவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு முதன் முதலாக நான் பாராளுமன்றம் நுழைந்ததில் இருந்து ஒவ்வொரு பாதீட்டிலும் இந்த அமைச்சு குறித்து தலையிடுவதை ஒரு முக்கிய விடயமாக கொண்டுள்ளேன். ஏனெனில் வெளியுறவு அமைச்சு என்பது இந்த நாட்டின் வரலாற்றில் குறிப்பாக இன மோதல்கள் அதிகரித்த காலத்திலிருந்து தொடர்ந்து வந்த அரசாங்கங்களால் பயன்படுத்தப்பட்டு வந்த முக்கிய அமைச்சுக்களுள் ஒன்றாகும். கடந்த காலங்களில் கிளர்ச்சியை மடைமாற்றும் உத்தியை உபயோகிக்கும் பொய்கள் நிறைந்த அமைச்சாக இருந்து வருகிறது. சர்வதேச மனித உரிமைகள் சட்டம் மற்றும் சர்வதேச மனிதாபிமான சட்டம் ஆகிய இரண்டு.